வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பியூர் ஐம்பது ஹெச்பி வரும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா புது டயருங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். சேரோடின வண்டி தாங்க. டிஎன் முப்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. புக்கு கையில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். நீங்கள் என்னை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவசாய கருவிகள்லாம் நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.